Hi hello guys, welcome and welcome back to our channel. So இந்த வீடியோ வந்து உண்மையிலே வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து என்னோடய வீடியோ நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப thank you. So இது ஒரு த்ரீ டேஸ் விலாக்ஸ் தான். நான் வழக்கமாக போடுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸாக ஒரு வீடியோவை ஆட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது வந்து வியாழக்கிழமை I think. So சமைச்செல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தோட்டத்துக்கு போயிருந்தோம். சித்தியோட தோட்டத்தில் மோட்டர் ஓடுறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஹஸ்பண்டும் நானும் போயிருந்தோம். போயிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் தான் செடிகளுக்கு வந்து தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தேன். நான் கொஞ்சம் டேஸ்க்கு முன்னாடி இது வந்து திராட்சைங்க, அந்த குட்டியாக வந்திருக்குல்ல அது வந்து திராட்சை. ஸோ அது வந்து ரொம்ப சுத்தமாக பட்டுட்டு, ஆனால் எனக்கு உள்ளுக்குள்ளே நம்பிக்கை மட்டும் இருந்தது வளர்ந்துரும் அப்படின்னுட்டு. தண்ணி பாய்க்கும்போது எல்லாத்துக்கும் சேர்த்தே பாய்ப்பேன், ப்ளஸ் அதுக்கும் சேர்த்தே தான். அது நல்லாவே திரும்ப தளிர் விட்டுருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பாருங்களேன், இயற்கை கூட விடாமுயற்சி பண்ணுது, அதே மாதிரி தான் நம்மளும் பண்ணணும். ரீசெண்ட் டேஸில் வச்சுருந்த அந்த உருளைக்கிழங்கு, அப்புறம் சீனி கிழங்கு, அதுக்கப்புறம் சப்போட்டா, இது எல்லாமே தழுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. சப்போட்டாலாம் அதோட வெளியே தோடு இருக்குல்ல, அந்த ஷெல்லுன்னுவாங்கல்ல, அது வந்து நல்லாவே வெடிச்சு இருக்குது. உருளைக்கிழங்குமே நல்லா க்ரோ ஆகி வந்திருக்கு. அந்த பக்கம் ரெட் கலரில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், ஜூம் பண்ணி. அங்கே எல்லாம் கீரை வித விதைச்சேன், ஆனால் ரொம்ப கம்மியாக தான் முளைச்சிருக்கு. அதுக்கப்புறமா இங்கே ஒரு ரெண்டு தக்காளி, ரொம்ப குட்டி. இதை மாதிரி முன்னாடி ஒரு தக்காளி எடுத்தோம், இப்போ ரெண்டு. அதை கழுவி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு என்னமோ குட்டி தான், ஆனால் அதில் இருக்கிற சந்தோஷம் இருக்குது. அதுக்கப்புறம் திரும்ப சித்தி கூட தோட்டத்துக்கு போயிருந்தோம். போயிட்டு பக்கத்து தோட்டத்துக்குமே போயிருந்தோம். வரும்போது பிரண்டைனா ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஸோ அதை வாங்கிட்டு வந்து மறுநாள் வந்து துவையல் மாதிரி வச்சு கொடுத்தேன்.
தேன் மிட்டாய்.
ஸோ திடீர்னு நைட் வந்துட்டாங்க. நைட் வந்து ஒரு சின்ன பொட்டலம் மாதிரி.
தேன் மிட்டாய். இல்லை. அமுங்குது.
அதுக்கு முன்னாடி என் ஹஸ்பண்ட் வந்தோடனே எதுவுமே ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரலையா, சாப்பிட்ணும் போல் இருக்குது அப்படின்னு சொன்னேன்.
வாவ்.
வந்த கையோட ரெஃப்ரெஷ் கூட ஆகலைங்க. அப்படியே திரும்ப பக்கத்தில் இருக்க கடைக்கு போயிட்டு கொஞ்சம் அது இதுன்னு வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த எனக்கு லட்டுனா ரொம்ப பிடிக்கும். அது அந்த பா அதை மட்டும் வச்சுட்டு இது சர்ப்ரைஸ் என்னன்ட்டு ஆவுன்னா இந்த சர்ப்ரைஸ் மட்டும் கொண்டு வந்துடுறாரு. ஸோ என்னன்னு கண்டுபிடி. நான் அமுக்கி பார்த்துட்டு அது தேன் மிட்டாயின்னு சொன்னேன், பட் பார்த்தா லட்டு. ஸோ அன்னைக்கு வந்து ஹேர் பாத் பண்ணியிருக்கேன். ஹேர் வந்து பாருங்களேன், நல்ல சாஃப்ட் அண்ட் சில்கியாக பிளாக்காக இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நிறைய பேர் வந்து ஷாம்பூஸ்லாம் வாங்கிட்டுருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்குன்றீங்க. கண்டிப்பாக அது வந்து லிக்யூடு ஃபார்மில் தான் இருக்கும். நம்ம வந்து அப்டேட் பண்ணலாம் கூடி சீக்கிரமே. ஸோ என்னோடய ஹேர் கேர் சீக்ரெட்டுன்னு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சிக்ஸ்டி ப்ளஸ் ஹெர்ப்ஸ் ஹேர் ஆயிலும் ஆல் இன் ஒன் ஷாம்பும் தான். ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ இது அப்படியே நெக்ஸ்ட்டு டே சரிங்களா. ஸோ அது வெள்ளிக்கிழமையா சனிக்கிழமையான்ட்டு எனக்கு ஞாபகம் இல்லை.
ஸோ அப்படியே நெக்ஸ்ட்டு டே அதுக்கப்புறம் கோலமெல்லாம் போட்டுட்டு அடுப்புக்குமே மொழுகி கோலம் போட்டிருக்கேன். ஏன்னா சிலிண்டர் வந்து இன்றைக்கி வந்துருச்சு, இப்போ இருக்குது. பட் வீடியோ எடுக்கிற டைமில் இல்லை. நம்ம அடுப்பில் தானே சமைச்சிட்ருக்கோம். ஸோ அதனால் ஒரு மூணு நாளைக்கு ஒருக்கா வந்து அதை அடுப்பை வந்து மொழுகுனா அப்படின்னா தான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா கரி பிடிச்சி ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து இப்போ இதை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்படி தான் பொங்கலுக்கு என் ஹஸ்பண்ட் மொழுகிருந்தாங்க, சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து அன்னைக்கே அப்படியே செடிகளுக்கு தண்ணி பாய்க்கிற டைமில் பின்னாடி போயிருந்தேன். அப்போது வந்து கொடுக்காப்புளி கிடந்தது. இது உங்களுக்கு தெ நீங்கள் உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட இந்த மரமே இல்லை அப்படின்ட்டு பக்கத்து வீட்டில் பார்த்தா பக்கத்து வீட்டில் இருக்குங்க. பறவைகள் வந்து அங்கேருந்து இங்கே சாப்பிட்டு அப்படி கிட்ட கிட்ட ப மரங்கள் இருக்கிறனால அப்படி பக்கத்து வீட்டில் இருக்குது. எடுக்கலாம், பட் ஆனால் அவங்க கிச்சன்லேருந்து வேஸ்ட் வாட்டர் வரும்ல, அங்கே இருக்குது. ஸோ அதனால் வேணாம். நம்ம சைடில் இருந்ததை மட்டும் அப்படியே கழுவி சாப்பிட்டுக்கோங்க.
யாருக்கெல்லாம் இது வந்து ஸ்வீட் மெமரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள்லாம் ஸ்கூல் போகிற டைமில் வந்து மரம் எங்கேயாவது நின்றுச்சுன்னா ஸ்கூலெல்லாம் ரெண்டாவது, இதை பறித்து சாப்பிட்டுட்டு தான் போவோம். அப்புறம் அப்படியே வந்து இது சண்டே. அப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே வந்து சனிக்கிழமைக்குள்ளது. சண்டே வந்து ஃபிஷ்ஷும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதனால் குழம்பும் வச்சு ஃப்ரையும் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பீஃபும் வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ அன்றைக்கி அதெல்லாம் சமைச்சி முடிச்சுட்டு ஃபேஸ் வந்து கொஞ்சம் டேன் ஆகிட்டே இருக்குது, சம்மர்லாம் வருது. ஸோ கண்டிப்பாக வந்து ஃபேஸ் க்ளோ ஆயில் நம்மக்கிட்ட இருக்குது, பை பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த நோஸ் சைட்லலாம் வந்து கொஞ்சம் டார்க்னஸாக இருந்தது, இப்போ பெட்டர், நல்லாவே ரிசல்ட் இருக்குது. நிறைய கஸ்டமர் அதுக்காக தான் கேட்டிருக்காங்க. டார்க் ஸ்பாட்டுக்காகவும் கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த மாதிரி பிளேட்டில் மீன் பொரிச்சது, பீஃபு, ஃபிஷ்ஷு அப்படி இப்படின்னு வச்சு சாப்பிடும்போது, நான் எங்கள் வீட்டில் இருக்கும்போது இப்போ ரசம்னா ரசம் மட்டும்தாங்க. கூட்டெல்லாம் இப்போ முட்டைக்கோஸ் பொரித்தோம் அப்படின்னா முட்டைக்கோஸ் பொரியல் மட்டும்தான். அதை சாப்பாடோடு விரவி வச்சு சாப்பிட்டுப்போம். ரசம்னா ரசம் மட்டும். ஸோ அதெல்லாம் அப்படி எப்படி இருந்தோம், இப்போ இப்படி இருக்கோம் அப்படின்னுட்டு. ஸோ அப்படியே கொஞ்சம் அப்படியே தாட் வந்துச்சு, இப்போ அம்மா என்ன பண்ணுறாங்களோ அந்த மாதிரிலாம் ஞாபகம் வந்துச்சு. சோன் பப்படி எல்லாமே ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அது எல்லாமே சாப்பிட்டுட்டு இங்கே பாருங்கள், நம்மளோட ஹேண்ட்மேட் சோப்ஸில் எறும்பு எப்படி சாப்பிட்டுட்ருக்குன்னு. அதுக்குன்ட்டு நாங்கள் வாங்குறதெல்லாம் எறும்பு தின்னுட்டு போகவான்னு நினைக்காதீங்க. இவ்வளோ பியோர் ஹேண்ட்மேட் சோப், சரிங்களா? எந்த ஒரு சின்ன உயிர்களுக்கு கூட வந்து பாதிப்பை தராத ஒரு சோப்பு. ஸோ தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்துலேயே வந்து நாங்கள் ஹேண்ட் வாஷுக்குன்னு வைக்கல, அது என் ஹஸ்பண்ட் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள், நம்மளோட சோப்பு எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். ஸோ ஹஸ்பண்ட் யூஸ் பண்ணல அப்படின்னு கேட்காதீங்க, அவங்களும் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து சண்டே நான் சொல்லியிருந்தேன், ஹஸ்பண்ட் வந்து பக்கத்தில் ஒருத்தவங்களோட தோட்டத்துக்கு போயிருந்தாங்க, அதாவது ரிலேஷன் தோட்டத்துக்கு. செம்பருத்தி பூ வந்து இருந்தால், செம்பருத்தி பூவோ இலையோ இருந்தால் பறிச்சுட்டு வாங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க வந்து பறிச்சுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து அதை அப்படியே கொஞ்சம் வெளியே எடுத்து வச்சுட்டேன், ஏன்னா அவிஞ்சிரும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு. அப்புறம் முருங்கைக்காயும் மாங்காயும் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை அப்படியே எடுத்து வச்சுருக்கேன்.
ஸோ இப்போ இவ்வளோ இருக்குது. நம்ம காய வச்சோம் அப்படின்னா இது கொஞ்சம் ஒரு டூ கேஜி கிட்டே இருக்கும். காய வச்சோம் அப்படின்னா ஆஃப் கேஜி கூட வராதுங்க, அந்த மாதிரி ஆயிரும். ஸோ இதுதான் நம்மளோட பிஸ்னஸ் பண்ணுறதுல பெரிய ஸ்ட்ரகிளே. ஹேர்ப்ஸ் நிறைய கலெக்ட் பண்ணணும், ஆனால் அதை காய வச்சிட்டோன்னா தம்மா துண்டாயிரும். ஸோ இளநீ கொண்டு வந்தாங்க பாருங்கள். இளநீ குடிக்கிறதுக்கு அப்படி ஒரு ஆர்வம். ஸோ ஹஸ்பண்ட் வந்து உடச்சி கொடுத்துட்ருக்காங்க. அதை வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னுட்டு. ஸோ அதை எடுத்துட்டு அப்புறம் குடிச்சிக்கலான்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் படத்துக்கு போனோம். ஸ்கூட்டி ஓட்டுறது யார் தெரியுமா? நான் தாங்க. பெருசாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இல்லை. எங்கள் ஊரில் இருக்கும்போது ஒரு ரெண்டு மூணு டைம் ஓட்டியிருக்கேன். அது வில்லேஜ்னால ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்கூட்டி வாங்கினதுக்கப்புறம் சும்மா ஒரு ரெண்டு மூணு டைம் ஓட்டியிருக்கேன். பெருசாக எக்ஸ்பீரியன்ஸே சத்தியமாக இந்த மாதிரி மெயின் ரோட்டில் இல்லை. ஹஸ்பண்ட் பின்னாடி உட்காந்துருந்தாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ரொம்ப சூப்பராக ஓட்டிகிட்டு போனேன். ஸோ ட்ரைவ் பண்ணேன். போகும்போதும் நான் தான் பண்ணேன், வரும்போதும் நான் தான் ட்ரைவ் பண்ணேன். சூப்பராக தான் இருந்தது. கொஞ்சம் மெயினுக்குள்ளே போன உடனே, அதாவது ரொம்ப சிட்டிக்குள்ளே ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சுன்னா ஹஸ்பண்ட் வந்து ஓட்டிப்பாங்க, இல்லை அவங்களும் பிடிச்சிப்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்களாக இருக்கட்டும், பெரிய பெரிய விஷயங்களாக இருக்கட்டும், எனக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆகுது அப்படின்னா என்னோடய ஹஸ்பண்ட்காக மட்டும்தான். கண்டிப்பாக வந்து அதுக்காக நான் கடவுள்கிட்ட வந்து thank பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே வந்து உள்ளே என்ட்ரு ஆயாச்சு. மூவி நேம் வந்து பிரேமலோ அப்படின்ட்டு நினைக்கிறேன். அதில் தெரியும் பாருங்கள், பிரேமலு. ஸோ சூப்பர் சூப்பர் மூவிங்க. நாங்கள் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ஏன்னா நான் வண்டி ஓட்டிகிட்டு போனதுனால. செம்ம மூவிங்க, அப்படியே ஹார்ட் டச்சிங்காக இருந்தது. பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக போய் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தது. போன வாரம் வந்து மஞ்சுமல் பாய்ஸ் வந்து பார்த்தோம். இந்த வாரம் இந்த ஃபிலிம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அப்படியே படமெல்லாம் பார்த்துட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்தாச்சு.
என்ன சொன்னாலும் கிரீனும் இருக்கிற ஹைதராபாத்தை விட்டு எனக்கு போக விருப்பம் இல்லடா அமன் டேவிஸ்.
வந்துட்டு காலையில் வச்சு அந்த பீஃபு ஃபிஷ் கறி அதுவே நிறைய வச்சுருந்தேன். ஸோ வந்ததுக்கப்புறம் அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமும் மீதம் இருந்துச்சு. ஸோ அதை வந்து இன்றைக்கி, அதாவது மண்டே மார்னிங்கும் அதையே வச்சுக்கிட்டோம். ஏன்னா அது வேஸ்ட் பண்ண வேணான்ட்டு. அதே மாதிரி ஃபிஷ் கறி மறுநாள் வச்சு வச்சு சாப்பிட்டா தானே அது டேஸ்ட் அதிகமாக இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால. அண்டு அதுக்கப்புறம் பீஃப் வந்து இருந்துச்சு. ஸோ அது வந்து கொஞ்சம் காலி ஆயிடுச்சு. ஸோ அப்படியே வந்தோம். ஏதாவது அந்த பானிபூரி காளான் அந்த மாதிரி சாப்பிட்லாம் அப்படின்னுட்டு ஹஸ்பண்ட்கிட்ட கேட்டேன். வீட்டில் சாப்பாடு இருக்குல்ல, அங்கே போய் சாப்பிட்டுக்கலான்ட்டாங்க. அப்புறம் வந்துட்டேன். இது வந்து மண்டே மார்னிங். சண்டே ஆச்சுனாலே மண்டே எந்திரிக்க கொஞ்சம் டைம் ஆகுது. அது வந்து அந்த சோம்பேறி அப்படியே இதுவாகும்ல, ஸோ அந்த இது. அதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா முருங்கைக்காய் வந்து கொண்டு வந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, ஸோ அதை அப்படியே முழுசாக வச்சுருந்தாலும் ஆல்ரெடி ஒரு ரெண்டு காய் வச்சுருந்தேன். அது வந்து கே காஞ்சிருச்சு. ஸோ அதனால் குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஏர் டைட்டான ஒரு டப்பாலே எதுலையாவது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலான்ட்டு வச்சுருக்கேன். மாங்காய் இருக்குது, தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். அந்த பால் இருக்கும்ல, அது மண் அதெல்லாம் கழுவுறக்காண்டி தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். அதை நல்லா கழுவி எடுத்து ஊறுகாய் போட்டுக்கணும். கொஞ்சம் இது வந்து ஒரு ரெண்டு மூணு பழுக்க வச்சுக்கலாம், ஒரு ரெண்டு மூணு ஃப்ரிட்ஜில் கட் பண்ணி வச்சுக்கலாம், மீன் குழம்பு அந்த மாதிரி வச்சுக்கலான்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஜிஎஸ்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு. ஸோ மீஷோ, ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்லலாம் வந்து நம்ம ப்ராடக்ட் சீக்கிரமாகவே வரப்போகுது. ஸோ அதை வந்து அதுக்கு முன்னாடியே நம்ம ப்ரீ ப்ரிப்பேராக இருக்கணும்ல. ஸோ அதனால் நம்மளோட sixty plus herbs hair oil அதில் பாதி இன்க்ரீடியன்ட் வந்து நம்மளோட கார்டன்லேயே வந்துட்டு நிறைய ஹெர்ப்ஸ் இருக்கும். ஸோ அதை தான் வந்து கலெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதெல்லாம் கலெக்ட் பண்ணி குட்டி குட்டியாக கொஞ்சம் கட் பண்ணுறத கட் பண்ணிவிட்டு அண்ட் அதுக்கப்புறம் அதை வந்து காய வச்சு நிழல்லையே காய வச்சு அதை ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஆயில் வந்தோடனே நம்ம காய்ச்சி எடுக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீடியன்ட். மருதாணி வந்து நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. இதில் ஒரு ஆறு மூலிகை கிட்ட கலெக்ட் பண்ணி வச்சாச்சு. நம்மளோட தோட்டம் இருக்குல்ல, அந்த தோட்டத்துலேயே நிறைய ஹெர்ப்ஸ் இருந்துச்சு. அதை எல்லாமே வந்து அப்படியே பறிச்சுட்டே இருந்தேன். ஸோ ஒரு தனி வீடியோ நான் அப்லோடு பண்ணுறேன், என்னென்ன ஹெர்ப்ஸ்லாம் ஆட் பண்ணுறோம், ஈவன் உங்களுக்கு வந்து சிக்ஸ்டி ஹெர்ப்ஸு நாங்கள் ஆட் பண்ணுறோமா அப்படின்னு தெரியணும்ல. அதனால் ஒரு ஃபைவ் இன்க்ரீடியன்ட் சீக்ரெட்டாக வச்சுட்டு மீதி எல்லாமே வந்து நாங்கள் ஆட் பண்ணுறத உங்களுக்கு ஷோ பண்ணுறோம். அதில் என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னுட்டு அந்த வீடியோவில் தனி வீடியோவில் நான் சொல்கிறேன். அதே மாதிரி அதோடய பெனிஃபிட்டுமே நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போது ஸ்ட்ரகிள்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் கலெக்ட் பண்ணுற இந்த ஹெர்ப்ஸ் எல்லாமே ரெய்னி சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் இந் இப்போ நாங்கள் கார்டனில் வந்து ஈரமாகவே இருக்கிறதுனால அங்கே வந்து அது முளைச்சி இருக்குது. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் இந்த சம்மர் சீசனுக்கு இந்த ஹெர்ப்ஸு கிடைக்காது. ஸோ வந்து நம்ம ரெய்னி சீசனில் கிடைக்கி அப்படின்னுட்டு வந்து அந்த டைமில் மட்டும் எண்ணெயை காய்ச்சி வச்சுட்டு சேல் முடிஞ்ச உடனே, அது ஆயில் முடிஞ்ச உடனே நம்ம சும்மா இருக்க முடியாது, ஆயில் ஆர்டர் வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஹெர்ப்ஸ் எல்லாமே வந்து முன்னாடியே கலெக்ட் பண்ணி அதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது ரொம்ப பெரிய வேலையாக இருக்கும். சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரி ஹெர்ப்ஸ் கலெக்ட் பண்ணும்போதே நம்மளுக்கே அதில் மற்ற செடிங்கள் ஏதாவது கொஞ்சம் விஷத்தன்மை உள்ள செடிகள் நம்மளோட ஸ்கின்லேயுமே இரிட்டேஷன் வர மாதிரி அந்த மாதிரி பண்ணும். அண்ட் இன்னொன்று, நம்ம ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை நிறைய கலெக்ட் பண்ணால் மட்டும்தான் ரொம்ப கம்மியாவது நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ எல்லா ஹெர்ப்ஸோட அந்த அந்த எஃபெக்ட் வந்து இறங்கணும் அப்படின்றதுக்காக நிறையவே கலெக்ட் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ லைக் இந்த மாதிரி தான். இதில் ஒரு அறுபது மூலிகைங்கும்போது இதில் ஒரு ஆறு மூலிகை கிட்ட கலெக்ட் பண்ணியிருப்பேன். மீதி எல்லாமே பவுடர் ஃபார்மில் கொஞ்சம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் வந்து லைக் பட்டைகள், வெட்டி வேருன்னு சொல்லுவோம்ல, அது எல்லாமே இருக்குது. இன்னும் சிலது வந்து இந்த கொய்யா இலை, மா இலை, அதுக்கப்புறம் வந்து வாழை இலை, இது எல்லாமே ஒரே நாளில் நம்ம இது பண்ணிட முடியாது. ஏன்னா அதை கீப்பப் பண்ணுறதுக்கு, மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம நிழல்ல தான் காய வைக்கிறோம். அதாவது ரொம்ப பியோர் ஹெர்பல் ரிலேட்டடாக நம்ம போகிறதுனால அந்த ஹெர்பல் அப்படின்னு வந்தாலே அது மெதுவாக அதோடய ரிசல்ட்டை தரக்கூடிய. ஸோ அப்படி இருக்கும்போது ஹெர்பல் ஐட்டங்களை வந்து நம்ம வெயிலில் காய வச்சோம் அப்படின்னா அதோட அந்த எஃபெக்ட் வந்து பாதிக்கு பாதி கம்மியாயிரும். அது ஒன்று. இன்னொன்று, எண்ணெய் காய்க்கும்போது ரொம்ப கொதிக்கிற எண்ணெயில் போட்டு காய்ச்சோம் அப்படின்னா அதோடய எஃபெக்ட் ஃபுல்லாகவே காலியாயிரும். ஸோ கஸ்டமருக்கு அதோடய எஃபெக்ட் வந்து செத்து போகாமல் ஃபுல்லாக கிடைக்கணும் அப்படின்றக்காக ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து செய்யும்போது கண்டிப்பாக வெயில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ வெயிலில் வைக்காமல் நிழல்லையே நம்ம மாற்றி மாற்றி வைக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது ஸ்பேஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் ஹெர்ப்ஸாக தான் கலெக்ட் பண்ண முடியும். ஸோ குப்பை மேனியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சோப் ரெடி பண்ணுறதுக்குன்னு விட்டு வச்சுருந்தேன். குப்பை மேனி பவுடரும் இருக்குது. சரி, இந்த நம்ம கார்டனில் நிறைய இருக்கிறதுனால ஸோ அதையுமே கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் எல்லாத்தையுமே கழுவி கட் பண்ணி இன்றைக்கி உணர்த்தணும். அதை ஈரத்தை உணர்த்திட்டு திரும்ப நாளைக்கு தான் ட்ரை ஆகும். ஸோ அதை நம்ம திரும்ப ஈவினிங் அதை எடுத்து வைக்கணும். பனிலேயே போடக்கூடாது. அது ஹீட்டாக ட்ரை ஆகி ஈரமாகி ட்ரை ஆகி ஈரமாகி அப்படி இருந்துச்சுன்னா அதோடய பெனிஃபிட்டுமே இருக்காது. ஸோ நைட் வந்து எடுத்து வைக்கணும். திரும்ப அது பூத்துறாமல் திரும்ப காலையில் எழுந்துச்சி வெயில் வரும்போது நம்ம கீப்பப் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ நிறைய மெயின்டைன் இருக்குது. சில இன்க்ரீடியன்ட் வந்து பச்சையாக இருக்கணும். அந்த மாதிரி நிறைய நிறைய இருக்குது. ஸோ ஃபைனலி ஹெர்ப்ஸ் இது தான். இதை சில பேர் வந்து அப்படியே வந்து இது பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து நிறைய டஸ்ட்டு இருக்கும் கண்டிப்பாக. ஸோ டஸ்ட்டுன்னு டஸ்ட்டோடு அதுக்கப்புறம் இன்செக்ட் இருக்கும். இந்த மாதிரி ஒன்றுக்காகாத இலைகள் அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் ஃபங்கஸ் பூச்சி வச்ச இலைகள் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதே இலையை நம்ம காய வைப்போம். காய வச்சோன்னா கிருமியுமே செத்துரும். ஆனால் சில கிருமிகள் வந்து அப்படியே ஆக்டிவ்லேயே இருக்கும். அப்படி இருக்கும்போது அதையும் நம்ம எண்ணெயில் போட்டு காமி காய்க்கும் போது அதுவுமே இன்ஃபெக்ஷன் ஆகும். ஸோ நம்ம பண்ணுறத கரெக்டாக பண்ணால் மட்டும்தான் அதில் நிறைய பெனிஃபிட் இருக்கும். ஸோ அதை ஒன்று ஒன்றுத்தையுமே வந்து பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம தாத்தா பூன்னு சொல்லுவோம் லோக்கலில் வில்லேஜில் பார்த்திங்க அப்படின்னா அதுதான். ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனி ஹெர்ப்ஸ் நேம் இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்து அதோடய பெனிஃபிட் என்ன தனி வீடியோவில் போடுறேன். இது எல்லாமே தனித்தனியாக கலெக்ட் பண்ணுறது ஒரு விதம். இது தனித்தனியாக எடுத்து வச்சு ஒன்று ஒன்றுத்தையும் கழுவி ஒன்று ஒன்றுத்தையும் கட் பண்ணி தனித்தனியாக காய வைக்கணும். ஏன்னா ஒரு ஒரு இன்க்ரீடியண்ட்டும் இந்தந்த டைமில் தான் ஆட் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ அப்படி ஏன்னா பெரிய பெரிய இலைகள் வந்து அதோட டென்ட் இறங்குறதுக்கு, அதோடய எஃபெக்ட் இறங்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் ஆயிலில். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணணும்.
ஸோ அதனால் அப்படி பண்ணுறோம். அதே மாதிரி மருதாணியுமே ஃபுல்லாக உரிச்சு வைக்காமல் அந்த மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி தான் காய வைப்போம். நிழல்ல கொஞ்சம் கொஞ்சமாக காய வைக்கணும். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ இதுதான் வந்துட்டு நம்மளுக்கு
hair oil ready பண்ணுறதுக்கு. ஸோ hair oil need இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த vlog வந்து எண்ட் பண்ணிக்கலாம். Thank you so much.